இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தொண்டியில் மாவட்ட அளவிலான அமெச்சூர் ஆணழகன் போட்டி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே தொண்டியில் ராமநாதபுரம் மாவட்ட அமெச்சூர் ஆணழகன் சங்க 21வது மிஸ்டர் ராம்நாடு போட்டி தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இப்போட்டிக்கு மாவட்ட அமெச்சூர் ஆணழகன் சங்கம் ராமநாதபுரம் தலைவர் ராஜாமணி தலைமையில் தொண்டி ஐக்கிய ஜமாத் கௌரவ தலைவர் அபுபக்கர், இந்து தர்ம பரிபாலன் சபை முன்னாள் தலைவர் பாலசுப்ரமணியன், வட்டார ஐக்கிய ஜமாத் தலைவர் அயூப்கான், இந்து தர்ம பரிபாலன் சபை தலைவர் ராஜசேகர், இறகுபந்து கழக மாவட்ட துணைத் தலைவர் சாதிக் பாட்சா ஆகியோர்கள் முன்னிலையில் மாவட்ட அமெச்சூர் ஆணழகன் சங்கம் பொதுச் செயலாளர் ஆனந்த் வரவேற்புரையாற்றினார். இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக தொண்டி பேரூராட்சி மன்ற முன்னாள் தலைவர் புவனேஸ்வரி குத்துவிளக்கேற்றினார். ஆணழகன் போட்டியை மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மாவட்ட அலுவலர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். 10 வயதிற்கானவர்களுக்கான போட்டியில் கலந்து கொண்டு தங்களது உடல் திறமையை காட்டியது பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல், சான்றிதழ், நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 17 வயதிற்கான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. அதில் 10 பேர் கலந்து கொண்ட நிலையில் அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மெடல் மற்றும் சான்றிதழ்கள், நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். விழா ஏற்பாடுகளை ராமநாதபுரம் மாவட்ட அமெச்சூர் ஆணழகன் சங்கம் தொண்டி சிறப்பாக செய்திருந்தனர். வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.